بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر والشفع والوتر. وقال أيضا: واذكروا الله في أيام معلومات. பின்னால் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், நல்லடியார்கள், கியாம நாள் வரைக்கும் யார் யாரெல்லாம் அந்த வழியை பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் உண்டாகட்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா எங்களுக்கு இரண்டு பெருநாட்களை ஏற்பாடு செய்துள்ளார். அவ்விரண்டும் நல்ல காரியங்களை செய்து நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்ளக்கூடிய இரண்டு பருவ காலங்களை எடுத்து வர அமைத்திருக்கின்றார். அதில் ஒன்று நோன்பு பெருநாள், மற்றொன்று ஹஜ்ஜி பெருநாள். எனவே நாம் இப்பொழுது ஹஜ்ஜி பெருநாளுடைய அந்த காலத்தை முன்னோக்கி இருக்கின்றோம். ஹஜ்ஜி பெருநாள் வருவதற்கு முன்னால் ஒரு பருவ காலம் இருக்கிறது. அந்த காலம்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய நாட்களில் மிகச்சிறந்த பத்து நாட்கள். அந்த நாட்கள் ஓரிரு நாளையில் எங்களை வந்தடையும். அந்த நாட்கள் அல்லாஹ்வின் பாதையில் சென்று போர் தொடுப்பதை விட சிறந்த நாட்கள். அந்த பத்து நாட்களை சலஃபு சாலிஹீன்கள் என்று சொல்லக்கூடிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள் போன்றவர்கள் நோன்பு கால நாட்களை எவ்வாறு பக்குவமாக கழிப்பார்களோ அதே போன்று அந்த பத்து நாட்களை பக்குவமாக கழிப்பார்கள். அதுல ஒன்றுதான் சயீத் இப்னு ஜுபைர் என்று சொல்லக்கூடிய தாபிஈன்களில் ஒருவர் ரஹிமஹுல்லா. அவர்கள் இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்கள் வந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் கடுமையாக முயற்சி செய்து அதில் மிக கவனம் செலுத்துவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் மற்றவர்களையும் அந்த நாட்களில் இபாதத்து செய்வதற்காக வேண்டி தூண்டுவார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய வீடுகளில் விளக்குகளை நீங்கள் அணைத்து விட வேண்டாம், இரவுகளில் விளக்குகளை நீங்கள் அணைத்து விட வேண்டாம் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு அதனை முக்கியமாக கருதி அதனை அந்த பத்து நாட்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவும் குர்ஆனில் சூரத்துல் ஃபஜ்ரிலே சொல்லுகின்ற பொழுது வல் ஃபஜ்ர், விடியற்காலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷர், அதே போன்று பத்து இரவுகள் மீது சத்தியமாக, வஷ்ஷஃஇ இரட்டையின் மீது சத்தியமாக, வல் வத்ர் ஒற்றையின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ்வும் திருமறையிலே சத்தியம் செய்து சொல்லுகிறான். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சொல்லுகின்றார்கள், வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷர், அஷர் என்று சொன்னால் யௌமுன் நஹர் பெருநாளுடைய தினம், வல் வத்ர் என்று சொன்னால் அரஃபாவுடைய தினம், அதே போன்று அஷ்ஷஃப் என்று சொன்னாலும் பெருநாள் தினம் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த பத்து இரவுகள் என்று வந்திருக்கிறது. வலையாலின் அசுர் என்றால் பத்து இரவுகள். அதற்கு சஹாபாக்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இன்னும் பல தாபிஈன்கள் அந்த பத்து இரவுகள் என்று சொல்வது துல்ஹஜ்ஜுடைய முந்திய பத்து நாட்கள் என்று விளக்கம் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சத்தியம் செய்து சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பத்து நாட்கள் முக்கியமான நாட்கள். எனவே வலையாலின் அசுர் வஷ்ஷஃப் என்றா இரட்டையின் மீது சத்தியமாக, அப்படி என்றால் பத்தாம் நாள் பெருநாள் மீது சத்தியமாக, வல் வத்ர் என்றா ஒற்றையின் மீது சத்தியமாக, அப்படி என்று சொன்னால் ஒன்பதாம் நாள் அரஃபா தினத்தின் மீது சத்தியமாக என்பது அதனுடைய விளக்கமாகும். எனவே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது வஷாஹிதின் வ மஷ்ஹூத், அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்லுகின்ற பொழுது அல் யௌமுல் மவ்ஊத் என்று சொன்னால் வாக்களிக்கப்பட்ட நாள், யௌமுல் கியாமா கியாம நாள், வல் மஷ்ஹூத் சாட்சி சொல்லப்பட்ட நாள் அது அரஃபா தினம், வஷாஹித் சாட்சி சொல்லக்கூடிய நாள் யௌமுல் ஜும்ஆ ஜும்மாவுடைய தினம் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தி திர்மிதியிலே இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று நாம் சுன்னாவில் எடுத்து பார்க்கின்ற பொழுது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகின்றார்கள், மா மின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். ஏனைய நாட்களில் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை விட இந்த நாட்கள், இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவுக்கு மிக விருப்பத்துக்குரியதாக இருக்கும் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். ஃபகாலு வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், நபி அவர்களே அல்லாஹ்வின் பாதையில் சென்று போர் செய்வதை விடவும் இந்த பத்து நாட்கள் சிறந்ததா என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் ஆம் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு ஒரு விதிவிலக்கை சொல்லுகின்றார்கள். யாராவது ஒருவர் யுத்தத்துக்கு சென்று தன்னுடைய உயிரையும் உடைமைகளையும் இழந்து விட்டார் என்று சொன்னால் அவரை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. புகாரி இலக்கம் ஆறாயிரத்தி ஒன்பதினாயிரத்தி அறுநூ அறுநூ தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது.
அதே போன்று அந்த பத்து நாட்களில் ஒன்றுதான் ஒன்பதாம் நாள் என்று சொல்லக்கூடிய அரஃபா தினம். அந்த தினத்திலே நாங்கள் கேட்கப்படக்கூடிய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படும், எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். மாறாக அல்லாஹ் மறுமை அடுத்ததாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா வானவர்களிடம் இந்த ஹஜ்ஜிலே இருக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து பெருமையாக பாராட்டி பேசுகிறார். அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு குர்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன அஅதமல் ஐயாமி இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நாட்களில் மிக மகத்துவமிக்க நாட்கள் என்னவென்று சொன்னால் யௌமுன் நஹர், பத்தாம் நாள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக யௌமுல் கர், பதினோராம் நாள் என்று சொன்னார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒன்பதாம் நாள், பத்தாம் நாள், பதினோராம் நாள் இவைகளை மிகவும் சிறந்த நாட்கள் என்று அவர்களும் சொல்லி இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த நாட்கள், இந்த பத்து நாட்கள் ஏன் ஏனைய நாட்களை விட மிகவும் சிறந்தது என்று சொல்லுகின்ற பொழுது இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மஹுல்லா அவர்கள் ஒரு விளக்கத்தை சொல்லுகின்றார்கள். என்ன விளக்கம் என்று சொன்னால், இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்தாம் நாளிலே இஸ்லாத்தில் கடமையாக்கப்பட்ட வணக்கங்கள் அனைத்தும் ஒன்று சேருகிறது. தொழுகை இருக்கிறது, நோன்பு அந்த மாதத்தில் பிடிக்கலாம், நோன்பு இருக்கிறது. அதே போன்று தர்மம் கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பு அதிலே இருக்கிறது, ஹஜ்ஜி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே இஸ்லாத்தில் கூறப்பட்ட நான்கு கடமைகளையும் அந்த நாட்களில் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனைய நாட்களில் இப்படி எல்லா வணக்கங்களையும் சேர்க்கக்கூடிய நாட்கள் இல்லை. அந்த அடிப்படையில் தான் இந்த நாட்கள் சிறந்தது என்பதை இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே நாம் அடுத்த கட்டமாக இந்த நாட்களில் என்ன வணக்கங்கள் செய்யலாம் என்ற விடயத்தை அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.